கிறிஸ்மஸ்க்கு முந்தின நாள் குடில் சுற்றி பார்க்கலாம் சொல்லிக்கிட்டு வெளியில் கிளம்பிட்டோம். எந்த டைமும் போனதில்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு இருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் வித்தியாச வித்தியாசமாக கேரல் ரவுண்ட்ஸ் வைப்பாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு தத்ரூபமாக குழந்தைங்களே வேஷம் போட்டு அந்த கேரல் ரவுண்ட்ஸில் இருந்தாங்க. எல்லா இடத்துலையும் ஸ்டாச்சு தான் இருக்கும். இங்கே குழந்தைங்களே வேஷம் போட்டு இருக்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் எல்லாரும் பாலப்பழம் குடிலிக்கு தான் வந்திருந்தோம். இதுதான் கன்னியாகுமரியிலேயே மிகப்பெரிய குடிலியா. கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணுறவங்களுக்கு குடிலினா என்னன்னு தெரியும், மற்றவங்களுக்குன்னா அது என்னன்னு தெரியல. அது வேற ஒன்றும் இல்லை, கிறிஸ்து பிறப்பை ரீக்ரியேஷன் பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டப் தான் இருக்கும் எல்லாமே. இந்த குடிலுக்கு போகிறதுக்கு அவ்வளோ கூட்டம். ஃப்ரீயாகவும் உள்ளே போகலாம், காசு கட்டியும் உள்ளே போகலாம். நாங்கள் ஃப்ரீ லைனில் தான் போகணும், இல்லைன்னா தலைக்கு நூறுரூபா கட்ட முடியாது. ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணுறது மாதிரிலாம் இருக்காது, டக்கு டக்குன்னு லைன் மூவ் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால நம்ம சீக்கிரமாக பார்க்கலாம். லைனில் நிற்கும் போது அதிஸ்ரீ இந்த பலூனை பார்த்துக்கிட்டே இருந்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கி கொடுத்துட்டோம். கரெக்டாக இந்த குழந்தைங்களுக்கு நேராக தான் இந்த கலர் கலர் பொம்மையெல்லாம் காட்டுவாங்க, அப்போ தான் அவங்க வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி ஆதிஸ்ரீக்காகவும் வாங்கிட்டேன். இதெல்லாம் ஒரு நாள் தான் வச்சுப்பாங்க, அப்புறம் இது எங்கே கிடக்குதுன்னு யாருக்கு தெரியும். கிட்ட போக போக லைட் செட்டப்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்ல தலைக்கு மேலேயே மீனெல்லாம் வச்சிருந்தாங்க, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கண்ணாடியில பார்க்கும்போது, அதுவும் தலைக்கு மேலே பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உள்ள ஃபுல்லாவே ஜீசஸோட ஸ்டோரியை சொல்றது மாதிரி தான் எல்லாமே சிலையெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. எல்லா ஸ்டோரியும் அதே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே சூப்பரா எஃபெக்ட் போட்டு சூப்பரா இருந்துச்சு. தத்ரூபமா எல்லாம் பைபிள் ரிலேட்டிவா, அந்த கிறிஸ்து பிறப்புக்கு முன் கிறிஸ்து பிறப்புக்கு பின் அந்த ஸ்டோரிஸ் இருக்குல்ல, அதுதான் இருந்துச்சு. இதுல எல்லாம் ஹைலைட்டா இந்த நடுவுல இருந்த அந்த பட்டர்ஃப்ளையும் அது பக்கத்துல இருந்த ஒரு அருவி தான் அதிர்ஷ்டி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த குடில் ஏன் இவ்வளோ ஃபேமஸ்னா, இதை வந்துட்டு ரெண்டு ஃப்ளோர் வச்சு கட்டி இருந்திருப்பாங்க. கீழே ஒரு விதமான ஸ்டோரி இருந்திருக்கும், மேல வேற ஒரு ஸ்டோரி இருக்கும். அதுலயும் அந்த ஹைலைட் என்னன்னா, குட்டி குட்டியா நிறைய ரோபோட்லாம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் ஏதாவது ஒரு வேலையை வந்துட்டு செய்யறது மாதிரி அசைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஃபைனலா எல்லாரும் ரொம்ப ஹைப் ஏத்துன அந்த குடிலையே வந்து பார்த்தாச்சு. ஆனா என்ன, வந்ததுக்கு ஒரு திங்ஸும் வாங்க முடியல. ஏன்னா எல்லாமே ரொம்ப ஹை ரேட்டாக தான் இருந்துச்சு. குடிலெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு போகிற வழியில தான் ஒரு கடையில் போயிட்டு சாப்பிட்றதுக்கு இருந்தோம். எங்கள் இடத்துல புரோட்டா தான் கொஞ்சம் கம்மி ரேட்டில் கிடைக்கும். அதனால எல்லாரும் புரோட்டா, பாதி பேர் தோசை அப்படின்னு வாங்கி சாப்பிட்டாங்க. இதுக்கு இடையில நிறைய இடம் போய் பார்த்தோம். நான் அது வீடியோல கேப்சர் பண்ண முடியல. இனி கிறிஸ்மஸ் இதை விட அடிபொலியாக இருக்கும்.